வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் குறைந்தபட்ச ஊதியத்தில் அடுத்த ஆண்டு ஏற்படவுள்ள மாற்றம். 50 ஆண்டுகள் வாழ தயாராகும் சீன ரஷ்ய தலைவர்கள். சீனாவில் புதிய தொழில்நுட்பம் கண்டுபிடிப்பு. ஜோர்ஜியாவில் விபத்துக்குள்ளான துருக்கி விமானம் 20 பேர் பலி. பிரெஞ்சுக்காரர்கள் சீனர்களை விட மேல் அல்ல, ட்ரம்ப் கடும் விமர்சனம். சூரிச் விமான நிலையத்தில் சிக்கிய 128 கிலோ ஹாசிஸ் போதைப்பொருள். ஐரோப்பிய ஒன்றிய சீன தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தை தடை செய்ய திட்டம். கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய படைகள் முன்னேற்றம், உக்ரைன் கடும் பின்னடைவு. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் குறைந்தபட்ச ஊதியத்தில் அடுத்த ஆண்டு ஏற்படவுள்ள மாற்றம். ஜெர்மனியில் அடுத்த வருடத்திலிருந்து குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்துவதற்கு ஜெர்மன் கூட்டாட்சி அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் குறைந்தபட்ச ஊதியம் மணி நேரத்திற்கு 12.82 யூரோவிலிருந்து 13.90 யூரோவாக அதிகரிக்க உள்ளது. மேலும் ஜனவரி 2027ஆம் ஆண்டில் இது மணி நேரத்திற்கு 14.60 யூரோ உயரும். 2015இல் குறைந்தபட்ச ஊதியம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இதுவே மிகப்பெரிய அதிகரிப்பு ஆகும். தொழிற்சங்கங்கள், தொழில் வழங்குநர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய குறைந்தபட்ச ஊதிய ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் இந்த மாற்றம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் சுமார் 6 மில்லியன் தொழிலாளர்கள் இந்த ஊதிய உயர்வால் பயனடைவார்கள். 50 ஆண்டுகள் வாழ தயாராகும் சீனா ரஷ்ய தலைவர்கள். சீனாவில் 50 ஆண்டுகள் வாழ தயாராகும் சீன ரஷ்ய தலைவர்கள். சீனாவில் புதிய தொழில்நுட்பம் கண்டுபிடிப்பு. மனிதர்களின் ஆயுளை அதிகரிப்பது தொடர்பான ஆய்வுகளை சீனா தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. இது தொடர்பான ஆய்வு நடவடிக்கைகளுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை சீன அரசாங்கம் ஒதுக்கீடு செய்துள்ளது. புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் மனிதர்களின் வயதெல்லையை 150 ஆண்டுகள் வரை அதிகரிக்க முடியும் என்ற நம்பிக்கையை ஆய்வுகள் மூலம் பெற்றுள்ளதாக சீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மனித ஆயுளை மாற்றும் நடவடிக்கையில் சென்சனில் உள்ள லாங்வே பயோசயின்ஸ் என்ற முன்னணி நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. மனிதர்களின் வயதை 150ஆக அதிகரிப்பது என்பது சாதாரண விடயம் என நிறுவனத்தின் தலைமை தொழில்நுட்பவியலாளர் லூ கிங்குவா தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனம் பிரியோசியானிட்டின் C1 என்ற சேர்மத்தை அடிப்படையாக கொண்ட மருந்தொன்றை தயாரித்துள்ளது. இது பழைய செல்களை அழித்து ஆரோக்கியமான புதிய செல்களை பாதுகாக்கும் திறன் கொண்டது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மருந்தினை கொண்டு எலிகள் மீது சோதனை மேற்கொண்டதில் அவற்றின் ஆயுள் சுமார் 10% கூடியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதேவேளை தமது ஆயுளை 150 ஆண்டுகளாக அதிகரிக்கும் முயற்சியில் சீனா மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிகள் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஜோர்ஜியாவில் விபத்துக்குள்ளான துருக்கி விமானம் 20 பேர் பலி. அசர்பைஜானிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த துருக்கி விமானம் ஒன்று ஜோர்ஜியாவில் விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் 20 பேரும் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் C-130 ரக இராணுவ சரக்கு விமானம் ஒன்றே இதன்போது விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானம் துருக்கிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் துருக்கிய ஜனாதிபதி தைப் எர்டோகன் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பிரெஞ்சுக்காரர்கள் சீனர்களை விட மேலல்ல, ட்ரம்ப் கடும் விமர்சனம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் அளித்த பேட்டியில் பிரான்சை கடுமையாக விமர்சித்துள்ளார். வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்காவில் படிப்பதற்கான அனுமதி குறித்து கேள்வி எழுப்பிய போது ட்ரம்ப் பிரெஞ்சுக்காரர்கள் சீனர்களை விட மேலல்ல என கூறியுள்ளார். அவர் பிரான்ஸ் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு அநியாயமான 25% வரி விதித்ததாகவும் பிரெஞ்சுக்காரர்களுடன் நமக்கு நிறைய பிரச்சினைகள் இருந்தன எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கடுமையான விமர்சனம் பெரும்பாலும் France, Google, Apple, Facebook, Amazon, Microsoft நிறுவனங்களுக்கு விதித்த டிஜிட்டல் வரியை நோக்கி இருந்தது. அமெரிக்க நிறுவனங்களுக்கு நன்மை அளிக்கும் பொருளாதார திறப்பை ஆதரிக்கும் ட்ரம்ப் இதை இன்னும் மறக்கவில்லை. இந்த கருத்துக்கள் அமெரிக்காவை மீண்டும் சிறப்பாக்குவோம் இயக்கத்தில் உள்ளான இரண்டு மனோபாவங்களை வெளிப்படுத்துகின்றன. ஒரு பக்கம் தொழில்நுட்பத்துறையுடன் நெருக்கம் உள்ளவர்கள், அமெரிக்காவுக்கு வெளிநாட்டு திறமைகள் தேவை என்று நம்புகிறவர்கள், ஏனையவர்கள் குடியேற்றத்துக்கு எதிராக உள்ளனர். பேட்டியின் முடிவில் ட்ரம்ப் எனது யோசனை வேறு யாருடையதும் அல்ல, நமது நாடு செழிக்க வேண்டும் என்பதை இலக்கு என வலியுறுத்தியுள்ளார். சூரிச் விமான நிலையத்தில் சிக்கிய 128 கிலோ ஹாசிஸ் போதைப்பொருள். சூரிச் விமான நிலையத்தில் அமெரிக்காவிலிருந்து வந்த பொதியை மோப்ப நாயொன்று சோதனை செய்த போது போதைப்பொருள் இருந்ததை கண்டுபிடித்துள்ளது. 30 பெட்டிகளில் மொத்தம் 128 கிலோ ஹாசிஸ் போதைப்பொருள் அதில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான 144 பெட்டிகள் 4 தட்டுகளில் பரவியிருந்ததாக சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான மத்திய அலுவலகம் செவ்வாயன்று தெரிவித்துள்ளது. மேலும் விரிவான சோதனையை மேற்கொள்ள போதைப்பொருள் மோப்ப நாய் மூலம் போலீசார் சோதனை நடத்தினர். சிறிது நேரத்திலேயே அந்த நாய் எச்சரிக்கை விடுத்தது. போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு சூரிச் கண்டோனல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் சீன தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தை தடை செய்ய திட்டம். சீன தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தை குறிப்பாக ஹவாய் மற்றும் ZTE தங்கள் தொலைத்தொடர்பு வலைப்பின்னல்களில் பயன்படுத்துவதை தடுக்கும் திட்டத்தை ஐரோப்பிய ஒன்றியம் பரிசீலித்து வருவதாக ப்ளூம்பர்க் செய்தி வெளியிட்டுள்ளது. சீன நிறுவனங்கள் மூலம் உளவு பார்த்தல் மற்றும் சீர்குலைத்தல் போன்ற அபாயங்கள் ஏற்படலாம் என்ற பாதுகாப்பு கவலைகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
ஐரோப்பிய ஆணையம் முன்பு தன்னார்வமாக வழங்கிய அதிக ஆபத்துள்ள விற்பனையாளர்களை நீக்கும் பரிந்துரைகளை இப்போது சட்டப்படி கட்டாயமாக்கும் விதியாக மாற்ற திட்டமிடுகிறது. இந்த புதிய விதியை பின்பற்ற தவறும் உறுப்பு நாடுகள் மீது ஐரோப்பிய ஆணையம் மீறல் நடவடிக்கைகளையும் மற்றும் நிதி அபராதங்களையும் விதிக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஹவாய் சாதனங்களை பயன்படுத்தும் ஐரோப்பிய ஒன்றியமல்லாத நாடுகளுக்கான நிதி உதவியையும் நிறுத்தி வைப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. எனினும் சீன நிறுவனங்களின் மலிவான தொழில்நுட்பம் காரணமாக சில உறுப்பு நாடுகளும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய படைகள் முன்னேற்றம், உக்ரைன் கடும் பின்னடைவு. கிழக்கு உக்ரைனின் டான்பாஸ் பகுதியில் உள்ள முக்கியமான தளவாட மையமான போக்ரோவ்ஸ்க் நகரை சுற்றியுள்ள சண்டை உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது ரஷ்யாவின் தந்திரோபாய மாற்றங்களையும் உக்ரைனின் பாதுகாப்பு அரண்களின் வீழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறது. போருக்கு முன்பு சுமார் 60,000 மக்கள் வசித்த போக்ரோவ்ஸ்க் உக்ரைனிய படைகளுக்கான பொருட்கள் மற்றும் துருப்புக்களை விநியோகிக்கும் ஒரு முக்கிய சாலை மற்றும் ரயில்வே சந்திப்பு மையமாக உள்ளது. இந்த நகரத்தின் வீழ்ச்சி டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ள கிரமாடோர்ஸ்க் மற்றும் ஸ்லோவியான்ஸ்க் போன்ற பெரிய நகரங்களை நோக்கி ரஷ்யா முன்னேற ஒரு தளமாக அமையும். அவ்திவ்கா வீழ்ச்சிக்கு பிறகு ரஷ்ய படைகள் போக்ரோஸ்கை நோக்கி தொடர்ந்து மேற்கு நோக்கி தள்ளிக் கொண்டிருக்கின்றன. நிலைமை மிகவும் கடினமாக இருப்பதாக உக்ரைனின் தரப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்ய படைகள் நகரத்தின் தெற்கு புறநகர் பகுதிகளுக்குள் நுழைய தொடங்கியுள்ளனர். அவர்கள் நகரை சுற்றியுள்ள உக்ரைனிய படைகளின் விநியோக பாதைகள் மீது ஆதிக்கம் செலுத்தி முழு பகுதியையும் சூழ்ந்து வளைக்க முயற்சி செய்கிறார்கள்.